K B S S C கொண்டாட்டம் வெள்ளி விழா லோகோ வெளியீடு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி கராத்தே பிரதர்ஸ் சமூக நல அறக்கட்டளையின் சார்பாக ஆண்டுதோறும் மாணவ மாணவிகளின் கலை திறன் மற்றும் விளையாட்டு ஆர்வத்தினை வெளிக்கொண்டு வரும் வகையில் அவர்களுக்கு இடையேயான போட்டிகளை நடத்தி வருவதுடன் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுப் பொருட்கள் மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவானது வெள்ளி விழா ஆண்டாக சிறப்புடன் அதிக எதிர்பார்ப்புகளுடன் வரும் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை விளையாட்டுப் போட்டியிலும், பதினெட்டாம் தேதி கலை திறன் போட்டிக்கான தேர்வுகள் அரசு மாதிரி பள்ளியிலும், இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் டி என் எஸ் தேவர் திருமண மண்டபத்தில் வெள்ளி விழா கொண்டாட்டமானது கொண்டாடப்பட உள்ளது. இதற்கான விழா லோகோ வெளியீட்டு விழா ஆர் ஆர் கே மலைக்கள்ளன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் கிளப் தலைவர் சுப்பிரமணியன், செயலாளர் எம் ஜி ராஜா, பொருளாளர் விஸ்வமூர்த்தி, இணை செயலாளர் காசிநாதன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் ஆர் ஆர் கே ராம்ராஜ் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.